Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் 60. அருகில் தன்னை உரசியவாறு வந்து நின்ற அந்த காரை கண்டு திகைத்தான் மருதமுத்து. காரை நிறுத்தி மருதமுத்து ஏற கதவை திறந்து விட்டான் சஞ்சீவன். தம்பி ஏறுங்கண்ண. இல்லை, அது வந்து போலீஸ்காரங்க வந்து கேட்கவும் எனக்கு தெரியாதில்ல தம்பி. அம்மா வார்த்தைகளை கடித்து துப்பிக் கொண்டிருந்தான். முதல்ல வண்டியில ஏறுங்கண்ண. மனதில் பயத்தோடு காரில் அமர்ந்தான் மருதமுத்து. எதுவும் பேசாமல் காரை ஓட்டிக்கொண்டிருந்தான் சஞ்சீவன். சிறிது நேரம் பொறுத்து பார்த்து, தம்பி என்றான் மெல்லிய குரலில். சொல்லுங்க அண்ணே. அவன் குரலும் முகமும் இறுக்கமாக இருந்தது. என்னை எங்க தம்பி கூட்டிட்டு போறீங்க? எச்சில் விழுங்கி பயத்தோடு கேட்டான். ஏன் என்ன பயப்படுறீங்க? என்னையும் எங்க அப்பா மாதிரி மோசமானவன்னு நினைச்சிட்டீங்களா? ஒரு முறை வலியோடு ஒரு பார்வை பார்த்து கேட்டான். ஐயோ தம்பி, அப்படி இல்லை. அவன் அதனை கண்டுகொள்ளவில்லை. அண்ணே, இப்போ ஃபேக்டரிக்கு தான் போகிறோம். உங்களால் எனக்கு கொஞ்சம் உதவி வேணும், செய்வீங்களா? செய்கிறேன் தம்பி, செய்கிறேன், சட்டென்று ஒப்புக்கொண்டான். சஞ்சீவன் அப்படி கேட்கும்போது அவனால் மறுக்க முடியவில்லை. தன்னை எதிலாவது சிக்க வைத்து பழிவாங்கி விடுவானோ என்ற பயம் இருந்தாலும் அதனை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. பாத்திரம் கீழே விழுந்த சத்தம் கேட்டு பதறி சமையல் அறைக்குள் ஓடினான் இன்பரசன். ஜீவிதா நழுவ விட்ட பாத்திரம் அவள் காலில் விழுந்திருந்தது. ஆனால் அதனை உணரும் நிலையில் கூட அவள் இல்லை. ஏதோ ஒரு யோசனையில் அவள் நிற்க, ஜீவா என்ன பண்ற என்றவாறே அவள் அருகில் வந்தான் இன்பரசன். அப்போதுதான் சுயநிலை அடைந்தவள் ஆ என்றாள். இன்பரசன் கீழே விழுந்த பாத்திரத்தை எடுத்து மேடையில் வைத்துவிட்டு திரும்புவதற்குள் வேகமாக அங்கே வந்த மாறன், ஐயோ மேடம், என்ன இது, கால் எப்படி சிவந்துருச்சு பாருங்க, ரத்தம் கட்டிடுச்சு என்றவாறே அவளை இழுத்து கொண்டு வெளியில் சென்றிருந்தான். மகிழா, ஐஸ் கட்டி எடுத்துக்கிட்டு வா என்று அவனிடம் உத்தரவிடவும் தவறவில்லை. இன்பரசன் அவர்கள் பின்னாலேயே வர அதற்குள் அவளை சோஃபாவில் அமர்த்திவிட்டு அவன் கீழே தரையில் அமர்ந்து கொண்டு அவள் காலை எடுத்து தன் தொடையின் மேல் வைத்து பார்த்தான். என்ன பண்ற மாறா, என் காலையெல்லாம் பிடிச்சுக்கிட்டு என்று அதட்டினாள் ஜீவிதா. அவனோ அதையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. மகிழன் ஐஸ் கட்டி கொண்டு வர அதனை ஒரு துணியில் சுற்றி ஒத்தடம் கொடுக்க ஆரம்பித்து விட்டான். ஒன்னும் இல்லடா, எதுக்கு இப்படி பண்ற என்றவளை முறைத்தான் அவன். ஒன்னும் இல்லையா, நல்லா கண்ணை திறந்து பாருங்க எப்படி இருக்குன்னு, அப்படி என்ன கேர்லெஸ்ஸா வேலை செய்றீங்க என்று வேறு கடிந்து கொண்டான். அவள் இன்பரசனை பார்க்க அவன் கையை கட்டி சிறு புன்னகையோடு இருவரையும் பார்த்து கொண்டு இருந்தான். மகிழா, ஆயின்மெண்ட் எடுத்துக்கிட்டு வா என்று கேட்க அவன் ஓடிச் சென்று எடுத்து வந்தான். அதை வாங்கி ரத்தம் கட்டி இருந்த இடத்தில் மென்மையாக தடவினான். அவள் வலியில் கொஞ்சமாக என்றாள். சரி சரி, வலிக்குதா மேடம், பொறுமையா பண்றேன் என்றான் அவள் முகம் பார்த்து. இல்லை என்றாள் புன்னகையோடு. எங்க அம்மாவும் இப்படித்தான் ஏதாச்சும் பண்ணிக்கும், நான் தான் இப்படி மருந்து தேய்ச்சி விடுவேன்.
அதை கேட்டவளின் முகம் மாறியது. தன்னை எந்த இடத்தில் அவன் வைத்திருக்கிறான் என்று புரிய மெல்ல அவள் தலை கோதினாள். அவள் காலை இறக்கி கீழே வைத்துவிட்டு, இப்போ ஓகேவா மேடம் என்றான். அவள் தலையை ஆட்டினாள். இன்னும் என்ன வேலை இருக்கு? நான் முடிச்சிடுறேன், நீங்க பேசாம உட்காருங்க. அவ்வளவு பெரிய வழியெல்லாம் இல்லடா, I can manage. நான் சொல்றேன் இல்ல என்று அதட்டியவன், இங்கிருந்து எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று விட்டு சமையல் அறைக்குள் சென்றான். அவள் சொல்ல சொல்ல அவன் செய்து கொண்டிருந்தான். மகிழனை உறங்க அனுப்பிவிட்டு சுவற்றில் சாய்ந்து நின்று இருவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான் இன்பரசன். என்ன விதமான அன்பு இது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். ஒரு வாரத்திற்கு முன் இப்படி ஒரு நிகழ்வை எல்லாம் அவன் எதிர்பார்க்கவே இல்லை. குழலிக்கு தந்த வாக்கிற்காக மட்டுமே மாறனை பாதுகாக்க எண்ணினான். இப்போது கூட அவன் தண்டனை முடிந்து நல்லபடியாக திரும்பி வந்து நல்ல வாழ்க்கையை தேடிக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பதெல்லாம் குழலிக்காக மட்டும்தான். ஆனால் இன்று அவன் ஜீவிதாவின் மேல் வைத்திருக்கும் பாசம் கண்டு மொழியின்றி தவித்தான். மாறன் அவளை தன் தாயின் ஸ்தானத்தில் வைத்து பார்க்கிறான். அவளை தன்னை வழி நடத்தும் சகோதரியாக எண்ணுகிறான். இந்த பாசம் இந்த இரவோடு முடிந்து விடுமா, இல்லை இன்னும் வரும் காலங்களில் தொடருமா என்று யோசித்தான். அவன் அறியவில்லை, மாறனின் இந்த அன்புதான் தன்னையே தொலைத்துவிட்டு நிற்கப் போகும் அவன் உயிரானவளை மீட்டு மீண்டும் அவனிடம் சேர்ப்பிக்கப் போகிறது என்று. மறுநாள் அதிகாலை 3 மணி அளவில் ஜீவிதா மாறனை தன் காரில் ஏற்றிக்கொண்டு இன்பரசன் கூறிய இடத்திற்கு விரைந்தாள். அந்த பழைய மண்டபத்தை ஒட்டி இருந்த சின்ன சந்தில் காரை நிறுத்தினாள். மாறனை பார்க்க அவன் புன்னகையோடு தலையசைத்தான். பசங்க கிட்ட சொல்லிடுங்க மேடம். நீ பத்திரமா இரு, எங்களை மறந்துடாத. சட்டென்று அவள் இரு கைகளையும் பற்றி தன் கண்களில் ஒற்றிக்கொண்டான். என்ன பண்ற மாராணி? உங்களை மறக்க முடியுமா மேடம்? இந்த ஒரு வாரத்தில் உங்களால் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். அன்னைக்கு சொன்ன மாதிரி எனக்கு ஒரு அக்கா இருந்திருந்தா எனக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்களோ எல்லாத்தையும் எனக்கு சொல்லி கொடுத்துட்டீங்க. அந்த வழி துணை எனக்கு கடைசி வரைக்கும் வேணும். நான் திரும்பி வரும்போது அது எனக்கு கிடைக்குமா? அவன் கைகளில் இருந்த தன் கைகளை பிரித்து அவன் தலை கோதி புன்னகைத்தாள். எப்பவும் நான் உன் கூட இருப்பேன் மாறா. உங்களையும் பசங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேடம். உங்கள் 3 பேரையும் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஆஹா, அப்போ சாரை உனக்கு பிடிக்காதா? அவரை மிஸ் பண்ண மாட்டியா? தலை சாய்த்து குறும்பு புன்னகையோடு கேட்டாள். அப்படி இல்லை மேடம், அவருக்கு என்ன பிடிக்காது என்றான் இறங்கிய குரலில். சிரித்து விட்டாள் ஜீவிதா. டேய், அவருக்கு உன்னை பிடிக்கும்டா. இல்லைன்னா பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட உன்னை தனியா விட்டு வச்சிருப்பாரா? உன் மேல அவருக்கு இருக்கிறது கோபம் மட்டும்தான். நீ குழலிய அப்படி பேசினது அவருக்கு அவ்வளோ கோபம். தெரியும் மேடம். ஒரு நொடி அவனிடம் அடி வாங்கிய நிமிடங்கள் நினைவுக்குள் வர அவன் கண்களில் பயம் வந்து போனது. அவளுக்கும் அது புரிந்துவிட சிரித்து விட்டாள். சிரிக்காதீங்க மேடம், என் நிலைமை அன்னைக்கு எப்படி இருந்தது தெரியுமா?
சரி சரி, அது எப்பவுமே உன் மனசுல இருக்கணும். குழலி கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் அவளை கண் கலங்காம பார்த்துக்கோ, அவர் கோபமெல்லாம் போயிடும். ம் என்றவன், என் குழலி என்கிட்ட திரும்ப வந்துடுவா இல்லை மேடம் என்றான் கொஞ்சம் பயத்தோடு. பயப்படாத, அவளுக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, சரியா என்று அவன் தோளில் தட்டி கூறினாள். Thanks madam. சரி நீ போ, டைம் ஆச்சு. காரில் இருந்து இறங்கியவன், நீங்க கிளம்புங்க மேடம் என்றான். நான் போய்க்கிறேன்டா, நீ கிளம்பு. அவன் சென்றதும் காரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்த ஒரு பெரிய மரத்தின் பின்னால் மறைத்து நிறுத்தி காத்திருந்தாள். சிறிது நேரத்தில் அங்கே இன்பரசன் காவலர்களோடு வந்தான். மாறனை கைது செய்து ஜீப்பில் ஏற்றிக்கொண்டு சென்று விட்டான். அவன் சென்றதும் அவள் கண்கள் கலங்கின. பெருமூச்சு ஒன்றை விடுத்துவிட்டு வீட்டிற்கு விரைந்தாள். எங்கும் இருள் விலகி கிழக்கில் கதிரவன் ஒளியை பரப்ப ஆரம்பித்திருக்க இங்கே இருள் சூழ்ந்த முகத்தோடு அமர்ந்திருந்தாள் ஜீவிதா. உறக்கம் கொஞ்சமும் இல்லாமல் கொட்ட கொட்ட விழித்திருந்தாள். இன்னும் இன்பரசன் வீட்டிற்கு வரவில்லை. ஞாயிறு என்பதால் பிள்ளைகளும் இன்னும் எழவில்லை. எந்த வேலையும் செய்ய தோன்றாமல் அப்படியே அமர்ந்திருந்தாள். மணி 6 தொடும் நேரத்தில் அவள் அலைபேசி ஒலித்தது. எடுத்து பார்த்தாள். ஆதவன் அழைத்திருந்தான். முதலில் தயங்கியவள் பிறகு அழைப்பை ஏற்று பேசினாள். ஜீவா. ம் சொல்லுண்ணா. மாப்பிள்ளை ஃபோன் பண்ணியிருந்தாரு. ம் நீ இங்கே வர சம்மதிச்சிட்டான்னு சொன்னார். ம் இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? வேற என்ன அண்ணா சொல்லணும்? இத்தனை வருஷமாச்சு, இன்னும் சித்தப்பா மேலே கோபம் போகலையா? அப்படியெல்லாம் இல்லைண்ணா. சரி, நீ அவரை விட்டு தள்ளு. சித்தியை பற்றி யோசிச்சியா? அவங்க பாவம் உனக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ம் ஜீவா, நீயும் மாப்பிள்ளையும் சந்தோஷமா வாழறத பார்த்து நான் எப்படி சந்தோஷப்படுறேனோ அதே போல சித்தியும் சித்தப்பாவும் கூட சந்தோஷப்படுவாங்க. புரியுதா? முதல்ல முழு மனசோட இங்க வா. ம் இப்பவும் உனக்கு யோசனையா இருந்தா நான் சொல்றதை கேளு. நீ எப்பவும் உன்னை பத்தி மட்டும்தான் யோசிக்கிற, மாப்பிள்ளைய பத்தி யோசிக்கவே மாட்டேன்ற. என்ன பேசுறன்னா? அவர் சந்தோஷம் மட்டும்தான் எனக்கு எப்பவும் முக்கியம்னு உனக்கு தெரியாதா? ஆனா நீ அவரை புரிஞ்சிக்கலையே. என்ன சொல்றேன்னா? அவரும் உனக்காக எத்தனை வருஷம்தான் இந்த ஊரை விட்டு பிரிஞ்சிருப்பாரு. ஊரை விடு, அவர் வீடு, அவர் அம்மா கூட வாழ்ந்த அந்த வீடு அவருக்கு எவ்வளவு பிடிக்கும்னு உனக்கு தெரியும் இல்ல? அவருக்கு அந்த சந்தோஷம் கிடைக்காத மாதிரி அங்க இருந்து அவரை பிரிச்சு வச்சிருக்க அப்படின்றது உனக்கு புரியுதா இல்லையா ஜீவா? திகைத்தாள் அவள். நான் அதை யோசிக்கவே இல்லையேண்ணா. அதனால தான் உனக்கு நான் இப்போ சொல்றேன். இது அவர் உன்கிட்ட சொன்னாரா அண்ணா? சேச்சே இல்லடா, எனக்கா தோணுச்சு, அதுதான் சொன்னேன். அவர் கூட சந்தோஷமா இங்க உன் பசங்களை கூட்டிக்கிட்டு கிளம்பி வா அவருக்காக, சரியா? ம் புரியுது அண்ணா, இனி அந்த தப்பை பண்ண மாட்டேன். புன்னகைத்தான் ஆதவன். சரி, நான் வச்சிடவா? ம். அழைப்பை துண்டித்தவள் மனதில் தெளிவு பிறந்தது. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.